டேய், இது ஒரு பிராங்க்டா, யூடியூபுக்கா பிராங்க்டா.
என்ன? வேலையெல்லாம் தேவையில்ல வேலையிலன்ற சும்மா ஃப்ரீயா இருக்கிற நேரத்துல இந்த விளையாட்டுல வச்சா பரவாயில்ல. நானே வேலை விஷயத்துல நொட்டி கொண்டு இதுட்ட நீங்க
சரி சரி, என்னடா விட சும்மா ஜோக்கா தான் எடுத்த உண்மையிலே.
யோகா எடுத்தா இரவு டைம்ல எடுத்துக்கலாமேடாப்பா, ஃப்ரீயா இருக்கிற டைம்ல. நானே இப்ப இந்த வெயிலுக்குள்ள வேலை இது நொட்டி திட்ட நீங்க அதுக்குள்ள படுத்த வேலை வாக்கியல்.
அதான்டா அதான்டா, நான் அதான் டக்குன்னு அடிச்சு நான் உனக்கு சொல்லுவோம் ஒரு திருப்பி.
டக்குன்னு அடிச்சேன் அவனுக்கு தான் டிரெக்ஷனுக்கு தான் கோல் எடுத்தேன் நான். கோல் எடுக்க அவனோட கோல் போகும்போது அவனோட கோல் வருது.
சரி சரி, விடு விடு, கோய்க்கா கோய்க்கா, என்னடா விடுறா விடுறா.
கோய்க்கான் அவன். ஆனா இந்த அம்மா நிக்சன் போன் எடுத்து காய்ச்சா அந்த கையில பட்டா அந்த கிழிப்பேன் அவனை.
சரிடா சரிடா, டேய் விட்றா விட்றா. அவன் ஏசுனவன்டா, எனக்கு அவன் செய்யவனாண்டாண்டா சொன்னவன் நான் தான்டா பிரச்சனை இல்லை செய்வ முண்டல் இப்படி எடுத்து நான் உனக்கு ப்ரோ.
பகடி சும்மா இந்த நேரம் பகடி வச்சு திட்டு.
சரி சரியா, விடு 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 ப்ரோ, பாப்போம்.
அவன் செத்தானே எனக்கு கோல் எடுத்துறாரு. நீ செத்த அவன் செத்துட்டானே நான் நம்ப மாட்டேன். நீ அவன் செத்தானே கோல் எடுத்துறாரு.
சரிடா சரிடா, டேய் கோய்க்காடா, டேய் என்னடா என்னடா இப்படி கேட்கிற நீ?
சரி சரி, இந்த உங்களோட கூட இந்த எனக்கு கோல் எடுக்கிற வேலையில வைக்கப்படாது. எதுவாக இருந்தாலும் புறம் பார்த்துக்கலாம். சும்மா நொட்டால வைங்க போனேன்.
டேய் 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 போடுறா போடுறா, டேய் நான் சொல்கிறத கேள்றா, டேய் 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 என்னடா டேய் கட் பண்ணிட்டான்டாப்பா.
நொட்டாலு வைங்க, நொட்டல பாலு.
ஷிட். வணக்கம் மக்களே, இந்த காணொலியில் வந்து என்னத்தை பற்றி பார்க்க போறேன்னு சொல்லி பார்த்தோம்னா ஒரு prank வீடியோவாக தான் இந்த காணொலி வந்து போக போகுது. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இந்த காணொலி இருக்க போகுது. காணொலிக்குள்ள போகிறதுக்கு முன்னுக்கு நம்ம சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கொண்டு பாருங்க. அப்போ தான் ரெகுலராக நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த பெல் பட்டனையும் வந்து தட்டி விட்டீங்கன்னு சொன்னால் நம்ம போடுற காணொலிகள் எல்லாம் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு காட்டக்கூடிய மாதிரி இருக்கும். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டாக வந்து என்னோடய ஃப்ரெண்ட் ஒரு ஆளுக்கு வந்து கால் பண்ண போகிறோம். கால் பண்ணிவிட்டு ஒரு prank மாதிரி தான் கொண்டு போக போகிறோம். பார்ப்போம், அவர் வந்து சில வேளை அந்த நாய் வந்து மதிச்சிடுன்னு சொல்லி நினைக்கிறேன்.
பேசிட்டு இருக்கும்போது இடையில அவன் வாடா வாடான்னு எதுவும் சொன்னியா?
ஓகே, வந்து தொடர்ச்சியாக காணொலியை பார்க்கலாம். கால் கொடுப்போம், சரியா? கால் போகுது. ஹலோ, ආයිබෝවන්.
ஹலோ, ආයුබෝවන්.
නික්සන්ද කතා කරන්නේ?
ඔව්.
ඔයාට සිංහල කතා කරන්න පුළුවන්ද?
ටික ටික පුළුවන් කියන්න.
පොඩ පොඩ දන්නේ නැද්ද? ඩාම් වෙනවා ඩූම් වෙනවා.
ඔයා ගාව එන්ට්‍රි එකක් තියෙනවා පොලිසි වලින්.
හරි.
මේ මන්නාර් නේද ඔයා?
ඔව්.
ඔයාට හෙට එන්න පුළුවන්ද?
හෙට බෑනේ, මම ඉන්නේ කොළඹ ගාව.
කොළඹ?
ඔව්.
අයියෝ ඔයා මන්නාර්නේ?
ඔව්. කොළඹ එක තමයි වැඩ.
ආ එතකොට පොලිසියට කේස් තියෙන ඔයාට එන්න බැරිද?
මොනද කේස් එක?
ඔයා මේ ඔයාගේ යාළුවත් එක්ක කජාල් දැම්මද?
මම?
ඔව්.
යාළුවාගේ නම?
යාළුවාගේ නම ඔයාට කියන්න ඕන මල්ලි, හරිද?
හරි.
ඔයාට එන්න පුළුවන්ද නැද්ද කියලා කියන්නකෝ.
බෑ.
බෑ බෑ කියන්නේ මොනවද බෑ?
හෙට එන්න බෑ. මම ඉන්නේ වැඩේට.
හරි, ඔයාට කවද්ද එන්න පුළුවන් කියලා කියන්න.
මේ මොනවද ඉෂුව එක ඔයා ඉස්සෙල්ලා කියන්න ඕනේ.
මේ ගජන් කියලා ඔයාගේ යාළුවා එක්කෙනෙක් ඉන්නවනේ.
කජන්?
ඔව්.
කජන් කොහෙද කට්කඩ හොලම්ද කටේරමන්ද කොහෙද?
මල්ලි මම කතා කරන්නේ පොලිසිය ඉඳලා. හරිද? ඔයාට සිංහල දන්නවද නැද්ද කියලා කියන්නකෝ.
තමිලෙන් කතා කරන්න පොඩ්ඩක්.
මල්ලි මට නා තමිලෙන් කතා කරන්න බෑ. වෙන එක්කෙනෙක්ට තමයි දෙන්න ඕනේ.
හරි දෙන්නකෝ.
චුට්ටක් ඉන්න. இப்போ வந்து மியூட்டில் போட்டிருக்கோம். மியூட்டில் போட்டது இப்போ வந்து தமிழ் ஒரு ஆள்கிட்ட வந்து கொடுக்குற மாதிரி இப்போ வந்து கொடுத்தது காய்ச்சி பார்ப்போம். அநேகமாக கண்டுபிடிச்சிருவான்னு நினைக்கும், பார்ப்போமா. ஹலோ.
ஹலோ
தம்பி வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் வந்து போலீஸ்லேருந்து பேசுகிறோம்.
ஓகே சொல்லுங்க சார்.
நீங்கள் வந்து கஜன் என்ற ஒருத்தரோட பிரச்சனையா தம்பி?
இல்ல, நான் இது வரைக்கும் இப்போ யாரோடையும் கடனால பிரச்சனைக்கும் போகல, ஒன்றும் இல்ல.
தம்பி கடன் இல்லை தம்பி, கடன் இல்லை, பிரச்சனையா?
கடன் இல்ல, பிரச்சனை தான் சொல்றேன். நான் பிரச்சனைக்கு போகல. கஜன் என்று சொல்லி ஒருத்தரோடையும் கடனாலா நிறைய நாளா போகல.
தம்பி உங்கள் பேர் நிக்சனா?
நிக்சன் தான்.
அப்போ தம்பி உங்கள் பேரில் என்ட்ரி இருக்குது. உங்கள் நம்பருக்கு இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் இருக்குதா?
ஓ இருக்குது.
நான் உங்களுக்கு என்ட்ரி காப்பி அவர் எழுதினது உங்களுக்கு போட்டு விடுறேன்.
ஓகே.
அதை பாருங்க, ஒரு ஐசி நம்பர் எல்லாம் சரியான்னு பார்த்து எனக்கு சொல்லுவீங்களா நீங்கள்?
ஓகே, நீங்க அனுப்பி விடுங்க, நான் பார்த்துட்டு நான் உங்களுக்கு சொல்லுறேன்.
தம்பி.
சரி, நீங்க என்ட்ரி எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, நான் பார்த்துட்டு உங்களுக்கு ஃபோன் பண்றேன்.
தம்பி ஏன் சிரிக்கிறீங்க நீங்கள்?
இல்ல, நீங்க என்ட்ரி அனுப்புங்க, நான் பார்த்துட்டு நான் வாரேன்.
தம்பி சிங்களத்தில் தானே எழுதிருக்குது, உங்களுக்கு யார்கிட்டையும் கொடுத்து வாசிக்கலுமா?
நீங்க அனுப்புங்க, நான் கூகுள் டிரான்ஸ்லேட் பண்றேன்.
தம்பி என்ட்ரி காப்பி எப்படி தம்பி நீங்கள் கூகுள் டிரான்ஸ்லேட் பண்ணுவீங்க?
எனக்கு சிங்களம் தெரிஞ்சாக்க இருக்கிறாங்க, நான் அவங்ககிட்ட கொடுத்து நான் கேட்கிறேன், நீங்க அனுப்புங்க, பிரச்சனை இல்லை.
தம்பி ஓகே, அப்படி சொல்லுங்க தம்பி. நீங்கள் போலீஸிக்கிட்ட வர சொல்லி சொன்னால் நீங்கள் சொல்கிறீங்க வர இயலாதுன்னு சொல்லி.
என்ன
டேய் விடாத விடாத, நீ நம்பித்தா பொய் சொல்லாத.
இல்லடா, எனக்கு நீ தமிழால கதைக்கிறா, ஜப்னா பாச வருது சரியா, முஸ்லீம் பாச வருது, நான் முடிச்சிட்டேன்.
ஆ சரி, சிங்களத்துல காய்க்குள்ள நீ பிடிச்சியா? யாரை சொல்லு, சிங்களத்துல காய்க்குள்ள பிடிச்சியா?
சிங்களத்துல பிடிக்கலண்ணா.
பிடிக்கல.
பிடிக்கல, அது சிங்களம் தெரியும் கேட்கலாம் யோசிக்கிறேன்.
என்ன நான் என்ன ஜோசித்தேன்னு சொன்னா, கஜன்னு சொல்லி ஒருத்தன் 3 நாளைக்கு முன்னுக்கு மருந்து குடிச்சான்.
டே திடீர் அப்படி ஒரு சீன்.
அதனாலதான் நான் இவனுக்கு நான் ஒண்ணுமே செய்யலையே.
டே பேரை கேட்டுதா என்னடா பேர் சொல்ற, திடீரெண்டு பேரை கேட்க நக்கணும் என்னன்றா பேரை சொல்ற, பேரும் வருது இல்ல வாய்க்குள்ள என்னண்டு கர்மம் கஜனண்டு வந்துச்சோ தெரியா. இது வந்து தம்பி ஒரு யூடியூப் பிராங்க் உண்டு.
பிராங்கான்னு கேட்போம்னு யோசித்தேனா, தப்பி தவறி பிராங்க் இல்ல அப்படின்னு சொன்னா அவன் நொட்டி விட்டுருவான் எனக்கு.
இல்ல இல்ல நீ திருப்பி அத சிரிச்சோனே எனக்கு விளங்கிட்டு நீ பிடிச்சிட்டான்னு சொல்லி அடுத்து அடுத்து யாருக்கு விரட்டலாம்னு சொல்லி வீடியோ ஒன்று செஞ்சு கொண்டிருக்கேன். ஓகே, இப்போ வந்து இவருக்கு வந்து prank வந்து முடிஞ்சுது. இப்போ இவரோட டிஸ்கஸ் பண்ணிட்டு இன்னொரு ஆளுக்கு வந்து prank பண்ண போகிறோம். வீடியோ சட்டப்படி போகுது. உங்களோட காணொலியை பாருங்க. டேய் வினோஜுக்கு அடிப்பான், அடிச்சு என்ன சொல்லுவோம் லாபம்.
நீ இப்ப எனக்கு போலீஸ்ன்னு சொல்லிட்டா அப்ப அது சரி வராது.
ஓ ஓ
அப்ப நீ சொல்லு அவன்கிட்ட நிச்சனுக்கு ஆக்சிடென்ட் பட்டுட்டு அப்படின்னு சொல்லு.
ஓ உனக்கு ஆக்சிடென்ட் மாட்டு தர சொல்லுவோம் என்ன?
ஓ ஆக்சிடென்ட் பண்ண சொன்னா இப்ப எப்படி உனக்கு அவன்கிட்ட உனக்கு என்ன நியூஸ் வந்துன்னு கேட்டா சுதர் சொன்னான்னு சொல்லு.
ஓ சுதர் சொன்னான்னு சொல்லுவோம் என்ன?
சுதர் சொன்னான், சுதர் அடிச்சான், நிச்சயம் வெளியில கேஸ் பண்றதுக்கு போனா 3 வீலர்ல ஆக்சிடென்ட் பட்டு கொஞ்சம் சீரியஸா ஹாஸ்பிட்டல் கொண்டு போறாங்க அப்படின்னு சொல்லி கதை.
ம் கதை. ரைட் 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 ரைட்டா.
நான் வாட்ஸ்அப் ஆஃப்லைனுக்கு ஆன்லைன்லயே கிடக்கட்டும்.
நீ ஆஃப்லைன் போடு, ஆஃப்லைன் போடு, ஆஃப்லைனை போடு இப்போவே.
சரி, நான் ஆஃப்லைன் போட்டு வைக்கிறேன்.
நான் இப்போ அடிக்க உடனே அவனுக்கு அடிக்கும் சரியா?
சரி சரி.
சரி வை வை அடிச்சு அடிக்க நான் போகிறோம் உனக்கு லேட்டா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு ஆள்றது முடிஞ்சுதானே. இப்போ அவர் வந்து ஒரு பிளான் தந்திக்க தனக்கே வந்து ஆக்சிடென்ட் நடந்த மாதிரி நீ வந்து அவனுக்கு சொல்லு என்ன சொல்கிறான்னு சொல்லி பாப்போம்னு சொல்லி. இப்போ அப்படி தான் அடுத்த கோல் வந்து போக போகுது. பாப்போம் என்ன மாதிரி நடக்குன்னு சொல்லி. ஓகே, இவருக்கு புது நம்பர்லேருந்து எடுத்து நான் இப்போ இவருக்கு நம்ம வளமையான நம்பர்லேருந்து தான் எடுக்க போகிறோம். இப்போ
சொல்றா.
டே வினோஜ், டே இவன் நிக்சன் ஆக்சிடென்ட் ஆண்டா.
ஓ ஆக்சிடென்டா?
இப்படா இப்போ இவன் சுதர் கோல் எடுத்தான்.
ஆ
இவன் கேஸ் வாங்குறதுக்கு போயிருக்கான்.
ம்
கேஸ் வாங்குறதுக்கு போனவங்கள ஆக்சிடென்டா உரம் மாமட்டு சொல்லி அடிச்சு கொண்டு நிற்கான். அவர வீட்டாக்களுக்கு என்னண்டா நான் சொல்கிறேன், நான் கோல் எடுத்து சொல்லி அவன் கோல் எடுத்து காய்ச்சி கொண்டு நிற்கான்டா. நேற்றோ முந்தினாத்து இவன் சுதரும் நிக்சனும் வெளியில் இங்கே போனே போட்டு இவன் எல்லாம் அடுத்து கோல் எடுத்து காய்ச்சான். சுதராக்களோட காய்ச்சா கண்ணாலைக்கு ப்ரோ.
ஓ
அப்போ இன்றைக்கு இப்போ நான் காலையில் ஒரு அடுத்து காய்ச்சி நான் நிக்சனோட தெரிய இப்போ பார்த்தா சுதர் எடுத்தா என்ன நான் சொல்லி கேட்க, அண்ணா அப்படி நிக்சன் அப்படி கேஸ் வாங்க போன இடத்துல வாகனத்தில் அடிபட்டு தரேன்னா ஹாஸ்பிட்டலில் கொண்டு வந்திருக்கோம்.
ஆ
அவங்களோட வீட்டை என்னன்னு சொல்லி சொல்கிறேன்னு தெரியுது இல்லைண்ணா. நீங்கள் உங்களுக்கு ஒரு அங்கே போயில முடியல கேட்க மண்ணா இருக்குது.
மன்னாருக்கு போய் நீ என்ன செய்யற? ஒன்றும் செய்யல.
அவன் டே அவங்கள கூட்டி எடுத்து கொண்டு வர சொல்கிறான். அவன் கார் இருக்கன்னு தானே அவனுக்கு தெரியும்.
அப்போ கார் எடுத்துக்கொண்டு அவங்கள ஏற்றி தர சொல்லி சொல்கிறான் அவன் கொழும்புக்கு.
இவன் இப்ப என்னோட மெசேஜ் பண்ணிட்டு இருந்தவன் ஒரு அரை மணி நேரத்துக்கு முதல்.
அரை மணி நேரத்துக்கு முதல்ல டேய் இப்போ காலையில் கோல் எடுத்து காய்ச்சி திருந்தாண்டா. நேற்று யாழ்ப்பாணம் போனாண்டல்லி போட்டு காய்ச்சி நான் அப்படி நல்லூருக்கு போனாண்டாண்டல்லி சும்மா காய்ச்சி திருந்து அப்படி போனாண்டெல்லாம். அப்போ காலைல காய்ச்சி போட்டு வச்சுது. டே நான் இப்படி வேலை அடக்கு வேலை முடி அடிக்கிறேன் போட்டு வச்சுட்டேன். இப்போ 2-3 நாள் அடிக்கிறான், இடைக்கிடைக்கு அடிப்பேன். மோட்டர் சைக்கிளில் போக்கில் அலுப்பு அடிச்சு அடிக்கிறான் அவனுக்கு, அடிச்சு காய்ச்சிட்டு போகிறேன். என்னடா அது எனக்கு மண்டை உரைச்சி போய்த்துடா, என்னடா செய்யறேன்னு சொல்லி இப்போ என்ன போகிறேன்னு சொல்லி இப்போ பஸ்ஸில் போகிறனாலே போகணும், இதை வைக்க தான் போய் சேரலாம். இப்போ
அதான் கொஞ்சம் போற ஒரு நான் அடிச்சு பார்ப்போம் கொஞ்சம் அவனுக்கு என்ன வருது.
டேய் இப்போ கொழும்புல யாரும் நம்மளோட பொடியனால் இல்லையே தெரிஞ்சாக்கள்.
அதான் எனக்கு இப்போ மண்டைக்குள்ள ஓடு இல்லை ஒருத்தரும் கொழும்புல ஆறு இருக்கியா.
தினம் நூறுலேயே நிற்கானது தெரியானே.
நீ தினமும் ஒரு காடி நான் சிதருக்கு ஒரு அடிச்சிட்டு வரேன்.
ஆ சரி சரியா. ம் அடே போன தூக்குடா டக்குன்னு. டேய் அவன் சுதருக்கு கோல் எடுக்க போறான். இப்ப கோல் எடுக்க போறான்.
சுதருக்கு
நீ டக்குன்னு சொல்லு வினோஜ் கோல் எடுப்பான். எங்க நிக்கான்? கட் பண்ணி இப்போ வந்து ரெண்டாவது போயிட்டு இப்போ வந்து ஒரு சீன் ஒன்று நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி நான் வந்து நான் யாரை எனக்கு ஆக்சிடென்ட் சொல்லி சொன்னாங்களோ அவங்களுக்கு இப்போ அவன் கோல் எடுக்க போகிறான். கோல் எடுத்து என்னடா நடந்த சொல்லி கேட்க போகிறான். அப்படி கேட்கறதுக்குள்ளே இப்போ நான் வந்து ஆக்சிடென்ட் பட்ட பொடி எனக்கு கோல் பண்ணி அவனை வந்து அந்த பொடி என்று சொல்லியிருக்கேன். இப்போ அவன் கட் பண்ணி தானே. இப்போ அவன் யார் முந்தி கோல் எடுக்காங்களோ அதில் தான் வந்து சம்பவம் அடுத்த சம்பவம் இருக்குது. ஓகே கோல் வருது எனக்கு இப்போ கிளியில் போது வேறு ஃபுல்லாக என்னடா டேய்
உனக்கு எத்தனை மணிக்கு கோல் எடுத்தோம்?
டேய் அதை இப்போ இருக்கு இந்த 8:30 9 மணி இருக்கும் காலமே சாப்பாடு கொடுக்கணும்.
இல்ல இல்ல இல்ல, இப்ப சுதார் எத்தனை மணிக்கு கோல் எடுது?
சுதர் பிறகு கோல் எடுக்க இப்போ உனக்கு கோல் எடுக்க சுதர் கட் பண்ணணும் உனக்கு கோல் எடுக்க
ஆ சரி சரி வை எடுக்கிறேன்.
கட் பண்ணி தான் மக்களே. நானாச்சும் கோல் எடுத்த நீ கிளியில் போய் என்ன பைசா சொன்ன கேட்க போறான்னு சொல்லி சொல்லி அப்படி கேட்கல பார்ப்போமா இப்போ என்ன நடக்க சொல்லி பார்ப்போம். காணொலி தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா தான் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இப்போ காணொலி என்னடா ஆக்சிடென்ட் பட்டன்னு சொல்லி எல்லாம் அப்படி சொல்கிறேன்னு சொல்லி நினைக்காங்க. அந்த ஆளே சொல்ல சொல்லி சொன்னதால தான் ஆக்சிடென்ட் சொல்லி சொல்லி நம்ம வந்து ஒரு பிட்டை போட்டிருக்கோம். இது எப்படி போப்பதுன்றதை பார்க்குறோம் சொன்னால் வந்து காணொலியை தொடர்ச்சியாக பாருங்கள். சிரிச்சு சிரிச்சு கண்ணாலாம் தண்ணி வர அளவுக்கு வந்துருச்சு காய்ஸ். வீடியோ தொடர்ச்சியாக பாருங்கள், சிரிச்சு வந்து என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி உங்களுக்கு வந்து இந்த காணொலி சிரிப்பாக இருந்துச்சுன்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. காய்ஸ் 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 கோல் எடுக்கான வினோஜ் கோல் எடுக்கான். ஆன்சர் பண்ணி பார்ப்போம். இப்போ எப்படி எனக்கு ஏச்சுள்ளுமா இல்லாட்டி உண்மையிலே காய்ச்சி தானே தெரியல பார்ப்போம். ஹலோ
இல்ல போடா நிக்ஷன் நம்பருக்கு அடிக்க ஒருத்தன் ஹாஸ்பிட்டல் ரெண்டு அங்கே சிங்கள படியாது.
ஆ ஆ ஆ
அப்ப அவன் சொன்னான் ஆட்டோவில் நான் ஆக்சிடென்ட் சீரியஸ் இல்லையா நோமல் என்ன அவன் சொன்னான். வேற ஒருத்தரும் அவன் மட்டும் தான் நிற்கானா.
டேய் அப்போ சுதருக்கு அப்படி சுதர் இப்போ அவன் நிற்கிற மாதிரி தானே அவங்க வச்சான்.
இவன் சொன்னா இப்போ ஒருத்தரும் இல்லையா, தான் மட்டும் நான் நிக்கானா.
ஒருவேளை என்னன்னு தெரியலடா. ஆக்சிடென்ட் எத்தனை மணிக்கு நடந்ததுன்னு கேட்கல. சுதர் கோல் எடுக்க நான் உனக்கு எடுத்து நான் உடனே.
இல்ல இல்ல இப்போ அவன்
நிக்சன் ஃபோன் வேலை செஞ்சதா? நீ எடுக்க, நான் எடுக்க வேலை செய்யல நிக்சன் ஃபோன்.
நிச்சயம் அடுத்த நான் நிச்சயம் எனக்கு சரியா 11:02க்கு எந்த மெசேஜ் ரிப்ளை பண்ணணும்.
ஆ 11:02ண்டாடா. நான் உனக்கு ஒரு 11:30 கடிச்சேன்.
சரியான மணித்தியாலம்,
என்ன இப்போ எனக்கு 11:25க்கு என்ன கோல் வந்திருக்கும் நினைக்கிறேன்.
சரியான மணித்தியாலம்.
சுதர் 25 அப்படி தான் வந்திருக்கும், 20 சொச்சத்துக்கு.
நான் சுதருக்கு அடிச்சேன், சுதர் உன் வேலையில இப்போ நிக்சனுக்கு அடிச்சேன். ஒரு பொடியை நான் தூக்கணும் எங்களை பொடியை நான் சொன்னான் ஹாஸ்பிட்டல் ஜாயில ஹாஸ்பிட்டல் இல்லையா சீரியஸ் கேட்டேன் இல்லையா கொஞ்சம் நார்மல் தானாண்டான்.
ஆ
வேற ஒருத்தரும் இல்லையா அவன் பார்த்துட்டு அடிக்காண்டான்.
என்னடா அது? சி
தினம் கடிச்சியா நீ?
இல்லை, தினோக்கு வேலை இல்லை, அவன் தூக்குறான் இல்லைடா, ஃபோன் தூக்குறான் இல்லை.
ஆ சரி
கொஞ்சம் நில்றோய், கொஞ்சம் நில்றோய், கொஞ்சம் நில்றா வரேன். நில்லு நில்லு நில்லு, அவன் சுதர் எடுக்கான், கொஞ்சம் நில்ல, லைனில் நில்லு வார்.
ஆ சரி சரி
கல்லோடே
ஹலோ,
இன்னைக்கு வினோஜ் லைனில் நிற்கான், ஹோலில் கிடக்கு.
அவன் பயந்துட்டு நிக்கிறான் போல இருக்கு.
என்ன செய்வோம்? கனெக்ட் பண்ணு.
என்னத்தையா சொல்லி சமாளி.
சரி கனெக்ட் பண்ணுவோம், கொஞ்சம் பொறு வாரம், கொஞ்சம் பாரு. சுதர் லைனில் நிற்கான்னு சொல்கிறேன், நீ கதை சரியா?
பரவாயில்ல, கொஞ்சம் சின்ன அடிதான்.
இல்லை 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 இல்லை, உண்மையை சொல்லுவோம், உண்மையை சொல்லுவோம். பாவம், இனி இனி விரட்டப்படா, காணும் காணும்.
எனக்கு பயமா கிடக்கு மச்சான், நான் பேசுவான்
சத்தமிடாத. சரி சரி, விடு விடு, பாவம் ஒரு சத்தமிடாதயா. ஹலோ டே வினோஜ், இந்த அவன் லைன்லடா நிற்கான், சுதர் நிற்கான்டா அந்த லைனில்.
சொல்லு சுதர்
சொல்லு. ஆடே வினோத், அவன் இவன் கால் பண்ணி இப்படின்னு விட்டான், என்ன சொல்றேன்னு தெரியான்னு சொல்லி விட்டேன். பயந்துட்டு தான் திரும்ப அடிச்சேன் நான்.
ஆனா அம்மா அந்த எனக்கு இப்போ காய்ச்சி கிளிக்கணும் அவனை அதுக்கு
சரி சரி,
அவன் சிங்களத்துல காய்ச்சி அவனுக்கு கனெக்ட் பண்ணு.
அவன் எனக்கு பக்கத்துல தான் நினைக்கிறான், அவன் வேலை செய்யறான், வேலை செய்யறான்.
என்னன்றா டக்கடை சொன்னே அவன்கிட்ட.
அவன்கிட்ட சொன்னேன், நான் பக்கத்துல தானே நீ கால் பண்ண சொல்லுங்க.
சுதர் அங்க போடையில சுதருக்கு கொள்ளடிக்கிறேடா வினோஜினி.
அடுத்து நான் இப்போ அவன் தூக்கல போன் வேலையே இல்லை.
அவனுக்கு தான் நான் சொல்லிட்டு இருக்கோம். நான்
இது ஒரு பிராங்க் ஷோ நடக்குதுடா, பிராங்க் ஷோ.
அடே இப்படி செஞ்சிருக்கலாம் மச்சான், நான் யாரோ ஒரு பிள்ளைய கூட்டிட்டு ஓடுறேன்னு சொல்றான்.
அப்ப போறோம், நீ இப்ப அடுத்த ஆளுக்கு எடுத்து சொல்லுவோம், அடுத்த ஆளுக்கு எடுத்து சொல்லுவோம். போறோம் ஆறுக்குன்னு சொல்லுவோம்,
நிக்சன் கூட்டிட்டு ஓடிட்டான்னு சொல்லி தினுக்கு எடுத்து சொல்லி நிக்சன் ஒரு பிள்ளைய கூப்பிட்டு ஓட்டான். ஆறு பிள்ளைன்னு கேட்டா ஆறையா சொல்லி விடு, எங்க நிக்கிறான்னு கேட்டா வினோஜ் விட்டேன்னு சொல்லி விடு.
அப்படி சொன்னா ஒன்றும் போற அப்படி சொன்னா உனக்கு ஒருத்தன் கோல் எடுக்க மாட்டான்,
தினு தானே, தினு எடுப்பான்.
ஒருத்தரும் கூட எடுக்க மாட்டான்.
ஒருத்தன் கோல் எடுக்க மாட்டான், உனக்கும் எடுக்க மாட்டான், நாங்க இதுக்கு எடுக்க மாட்டான், ஒருத்தன் கோல் எடுக்க மாட்டான். அப்படி ஆ சரி என்று விட்டுருவாங்க.
எனக்கு சிங்களத்தை நான் கதைச்சேன், தமிழால இவர் கதைக்கிறாரு. கொஞ்ச நேரம் ஒருக்கா யாழ்ப்பாணத்து பாச வருது.
இல்ல இல்ல, ஃபர்ஸ்ட் நீ மதிக்கல தமிழ்ல கதைச்சோம் நிக்சன்.
எடுத்த மூச்சுக்கு நான் மதிக்கல. நான் கொஞ்ச நேரம் கதைச்சிட்டு போதும் ஜப்னாட பாச வருது, வெட்டிக்குலோ பாச வருது, திரும்ப நார்மல் கதைக்கிற முஸ்லீம் ஆக்கிறதெல்லாம் வருது.
ஓ முஸ்லீம் ஆக்குற வாசம். டேய் ரோஜி ரோஜி வந்து சகலதும் கலந்தொரு கலவடா வாத்தியா, இப்படி யாரால ஏழுமடா.
ஏழாவது இப்போ எனக்கு நிறைய நிறைய கதைகள் வருது இங்கே மராடு.
பரவாயில்ல பரவாயில்ல, கதை கதை ரெக்கார்டிங்ல கிடக்கு எல்லாம் வெச்சு தான் வெச்சு தான் கடுப்பாயே.
என்ன கதை வருது? அவங்க சரியான கோவத்துல நிக்கிறான்டா.
ஆ
அவங்க சரியான மாதிரி கோவப்பட்டான்.
நான் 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 இப்போ நான் மெசேஜ் போடுறேன் நான் அவனுக்கு. சரி சரி நான் வைக்கேன், வேற யாருக்கு எடுத்து விரட்டலாம்னு சொல்லுவாங்க. தினுவுக்கு எடுத்து நான் சொல்கிறேன், நிக்சன் ஓடித்தான் கூட்டி தண்டலி சொல்லியா, கொஞ்சம் போய் அடிச்சு பாப்போம்.
ஆ சொல்லு, சூட்டை நிக்கிறான்னு சொல்லு.
ம் சரி சரியா. ம் ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து prank வந்து கொஞ்சம் சீரியஸாக போயிடுச்சு. அவன் வந்து கடுப்பாயிட்டான், கடுப்பாயிட்டு ஃபோனை வந்து வச்சுட்டான். இனிமேல் வந்து அவனை வந்து சமாதானப்படுத்தணும். உங்களுக்கு இப்படியான வீடியோ செய்யணுன்றதுக்காக தான் இப்படி ஒரு சின்ன ஒரு ரிஸ்க் ஒன்று எடுத்துருக்கேன் மண்டைக்கு. இது வந்து சக்ஸஸ் ஆக வேண்டாம் வந்து இது பார்ட் 1 பார்ட் 1 சொல்லி நம்ம வந்து சாரி பார்ட் 1 இது பார்ட் 2 பார்ட் 3ன்னு சொல்லி நம்ம வந்து ரெகுலராக ஒரு 2-3 வீடியோஸ் வந்து எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போ நீங்கள் தர சப்போர்ட்டில் தான் இருக்குது, ஃபன்னாக இருக்கும். கட்டாயமாக தொடர்ச்சியாக வந்து பாருங்கள். இன்னொரு prank ஒன்று இருக்குது, அதையும் வந்து பார்க்கலாம். அப்புறம் கால் பண்ணி வேறு மாதிரி கொண்டு போகிறோம் இந்த வீடியோ வந்து. இந்த prank வந்து வேறு மாதிரி போகுது. அவர் வந்து ஆன்சர் பண்ணுவாரான்னு சொல்லி எனக்கு வந்து தெரியலை. அவருமே என்னோட ஒரு ஃப்ரெண்டு தான். கால் பண்ணி பார்க்கலாம். ஹலோ டேய்,
மச்சான் சொல்றா, என்ன கதை? நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன் மச்சான். எங்கே இருக்கியா நீ இப்போ?
நான் இருக்கேன் இப்ப கொழும்புலடா.
கொழும்புல. என்னடாடா நிக்சன் காய்ச்சவன் உன்னோட இப்போ கிட்டடியில்
இல்லடா, ஏன்டா
இப்போ 2-3 நாளைக்கு உன்னோட ஒரு கதைக்கலையா அவன்?
மெசேஜ் போட்டான்டா.
எப்போ போட்டான் சரியா உனக்கு?
ஒரு 3 நாள் இருக்கும்டா.
என்னண்டு போட்டான்?
ஹாய் மச்சான், அவ்வளவுதான் போட்டான், வேற ஒண்ணும் இல்லடா.
ஒரு சின்ன ஒரு கேஸ் ஆயிட்டு இங்கே.
ஆஹா,
இவன் ஒரு புள்ளைய கூட்டிட்டு ஓடிதான் மச்சான் நிக்சன்.
சரி. அவன் யாரடா கூப்பிட்டு போவான்?
இவன் கொஞ்ச நாளாக சீக்கிரட்டாக வச்சிருந்திருக்கான் சொல்லாம ஒருத்தட்டையும்.
ஆ,
அப்போ அவங்கள வீட்டை வேற ஏதாவது புள்ள பார்த்தா வேற மாதிரி ஒரு பிரச்சனை போய் கொண்டு இருந்தா அது போயிட்டு இருந்தது.
ஓ ஓ
அப்போ இவர் வந்து வேற எங்கே யாரோ ஒரு திருவண்ணாமலையில் எங்கே ஒரு புள்ளையாம்,
ஆஹா
வேறு டீட்டெயில்ஸ் ஒன்றும் தெரியாது. அந்த வேலை செய்கிறபடியங்கள் தான் காய்ச்சடிக்காம போல திருவண்ணாமலை புள்ளண்டு.
ஆஹா. திரு ட்ரிங்கோ இருக்கு, அது வேற ஒரு பொடியன்ல லவ் பண்ணுது.
எனக்கு இல்லை இல்லை எனக்கு பேர் தெரியாம மச்சான். அவன் அப்போ தமக்கு தெரிஞ்சாக்களா இருக்க வாய்ப்பு இல்லை. நான் சில வேளை உனக்கிட்ட எதுவும் சொன்னானோ தெரியா அப்படின்னு சொல்லித்தான்.
ஆ,
அப்போ அவங்களோட வீட்டிலிருந்து கால் பண்ணி சொல்லித்தானா எனக்கே தெரியும்.
ஆஹா.
இப்போ
இரு, அப்ப நான் சுதர்த்த கேட்டு பாக்குறேன் கொஞ்சம் இரு.
சுதருக்கெல்லாம் அடிச்சுதான் மச்சான். நான் சுதர்க்கெல்லாம் அடிச்சுட்டேன். சுதருக்கெல்லாம் அடிச்சுட்டேன். சுதர் தான் சொன்னான் அவனுக்கு யாருக்கிட்டையுமே அவன் கதைக்கல அவன் சொல்லி.
ஆஹா.
சுதருக்கு எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் இன்னொரு பொடி ஒருத்தர் இருந்தான் சகாயம்,
ஓ
அவனுக்கு அடிச்சுட்டேன்.
ஆ
அதுக்கப்புறம் இவன் ஒரு சிங்கள பொடி ஒருத்தவனோட இருக்கான், அவனுக்கு அடிச்சுட்டேன்.
ஆ.
எல்லாருக்குமே அடிச்சு அடிச்சு கேட்டாச்சு.
சரி.
என்னடா ஒரு வார்த்தை நம்மகிட்டயாவது சொல்லிக்கலாம் தானே யார்கிட்டயாவது.
அப்படி எதுவும் சொல்லவும் இல்லையேடா.
எனக்கு அதான் இப்போ எனக்கு சந்தேகமாக கிடக்குது. என்ன விளக்கம்? இப்போ எங்கே போனான் வந்தான் என்ன செய்ய போகிறான், சாப்பாட்டுக்கு என்ன போகிறானோ தெரியல. இப்போ சம்பளம் போட்டிருப்பான்.
அதான்.
நான் நினைச்சேன் உனக்கு சொல்லிட்டு பாப்பா. நான் சொன்னேன் தினுவுக்கு ஒரு அடிச்சு பார்த்து எடுக்கணுமான்னு சொல்லி தான் இப்போ வச்சேன். அக்காக்கெல்லாம் எடுத்தவங்க இப்போ எடுத்தவங்க அம்மாலாம் காய்ச்சது.
ஆஹா.
வினோச்சுட்டையும் எடுத்து காய்ச்சி தான் மச்சான். வினோச்சுக்கு அவன் சொல்கிறான் என்னடா என்னடா இப்படி எனக்கிட்ட ஒன்றும் தெரியான்னு சொல்லி.
அந்த மாதிரி எந்த சீனுமே தெரியாது.
அதான் என்னடா இப்படி யோசிச்சேன்னு
போன் ஆன்சர் பண்றானா?
இல்லடா, ஃபோன் வேலை செய்யுதில்ல அவன்ட.
அம்மாட்ட சரி.
ஃபோனெல்லாம் இப்போ என்னடா யாரும் கண்டுபிடிச்சிடுவாங்கன்னு இப்படி வச்சுக்கான தெரியல. புள்ளட விட்டு பக்கம் தான் பிரச்சனை அறிக்கணும். இவங்கட விட்ட அவ்வளோத்துக்கு பிரச்சனை பட்டிருக்க மாட்டாங்க.
ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஓ
அதான்.
என்னடா செய்யறன்னு தெரியுது இல்லையே. பசி அவங்க அழுது கொண்டிருக்காங்கடா அவங்களோட வீட்டை இருந்து பெரிய இதாயிட்டுடா.
ஐயோ,
என்ன செய்யறது இல்லை.
என்ன செய்யறது?
கொஞ்சம் லைனில் நில்லு மச்சான் அவருக்காக கொஞ்சம் அப்படி லைனில் நில்லு வர இருக்கா. இப்போ வந்து ஹோல்டில் போட்டுட்டு நிக்சனை கொள்ள எடுப்போம். நிக்சனை கொள்ள எடுத்து கனெக்ட் பண்ணிட்டு ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். ஓகே ஹலோ டே தினு லைனில் நிற்கான்.
சொல்லு சொல்லு சொல்லு.
என்ன கதைக்கல?
ஓ, நான் ஆஃபீஸுக்கு வந்துட்டேன்.
ஆஃபீஸுக்கு வந்துட்டியா? லைனில் நிற்கான். சரி நீ கதை அவனோட இருக்க, நான் கனெக்ட் பண்ணி போட்டு நான் கதைக்கு சத்தம் பண்ண இல்லாத போகிற கதை. நீ
யாரோட சொன்னா நீ?
யாரோட எனக்கு அப்புறம் தெரியுமா? யாரோட ஓடித்தான் சொல்லி சொன்னேன். இல்லை லைனில் இல்லை, நீ கதைக்காத. ஹலோ டேய் தினு.
ஹலோ சொல்லுடா.
டேய் இவன் நம்மட என்ன அவன்கிட்ட பேரும் வருது இல்லடா. அவன் இப்போ ஒரு ஃப்ரெண்ட் படி ஒருத்தன் கால் பண்ணவன் இப்போ.
ஆ,
டேய் ஓடித்தானாடா.
இது
டேய் சத்தியமாடா, அதான்டா எனக்கு சிரிப்பா கிடக்கு. என்னடா இவன் எப்படா இந்த கட்டத்தை கொடுத்துருக்கான்?
அம்மாட்ட சரி.
ஆ
இது என்ன நீங்க எப்படி சொல்லிட்டீங்க?
டேய் அண்டைக்கு என்னோட கதைச்சான் சரியா, அவள் பைக்கெல்லாம் எடுத்திக்கலாம், புது பைக்கெல்லாம் எடுத்திக்கலாம்னு ஃபோட்டோலாம் காட்டினான் எனக்கு.
ஆ,
அப்போ நான் கேட்டேன், டேய் நீ என்னன்னு திருப்பி பழையபடி அவளோட கதைக்க தொடங்கணும்னு கேட்டேன் நான் அன்றைக்கு. ஆனால் இப்படி சொல்லல அவன் லவ் பண்ணுறேன்.
ஆ.
சில வேளை திருப்பி மச்சான் இதாகும் சொல்லி சொல்கிற மாதிரி சும்மா சொன்னேன். நான் வேணுங்க அவளங்க நீ இது செய்யப்படான்னு இப்போ நான் விட்டுட்டேன்.
ஓ, என்ன இப்படி சொல்லிட்டீங்க?
என்ன மனுஷன்டா அவன் பாத்தியா? நம்பர் இருக்க உன்னிட்ட நீ காய்க்கிறனியானே?
பழைய நம்பர் இருந்துச்சு, நான் அடிச்சு பாக்குறேன் கொஞ்சம் இரு.
ஆ இந்த லைன்ல இவன் நிற்கான்டா நம்மள.
பழைய
கிருஷ்ணா,
ஓ ஹலோ,
அது நான் உனக்கு சொன்னேன் தானே.
விளங்கல. இந்த தான் நிக்சன் இருக்கானே.
நான் தான் சொன்னேன் தானே உனக்கு.
என்னனே
ரோஜுகிட்ட சொன்னேன், போட்டோலாம் அனுப்புனேன், பொடியங்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன் இப்படிதான் பிரேக்கப் ஆயிட்டுன்னு சொல்லி.
என்னனே?
அதோட அவங்க மெசேஜ் போடு திரும்பன்னு சொல்லி மெசேஜ் போட்டா கதைச்சிது. அப்படியே கதைச்சு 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 நான் அந்த நேரம் தான் ரோஜுவுக்கு சொன்னேன். அது கதை புள்ளையா போய் திரும்ப அவங்க அண்ணா திரும்ப வீட்டை மாப்பிள்ளை பார்த்துட்டு இருந்தாங்க. அவரை அப்படியே முடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போனா அவரோட அப்படியே வினோத் கூட்டு போயிட்டு.
வினோஜ் வீட்டுக்கு.
வினோத் வீட்டியா நிக்காப்ப? அடே அந்த நாய் கோல் எடுத்துக்க அவன் ஒன்றும் தெரியாதுன்னு சொல்லி சொன்னாப்ப.
தெரியாம சொன்னானா?
ஓ
எப்ப எடுத்தா?
நான் இப்ப தினு கெடுக்கிறதுக்கு முன்னுக்கு அவனுக்கு தான் அடிச்சேன்.
அவன்கிட்ட சொல்லல உங்களுக்கு.
டேய், என்னடா நடக்குதுங்க?
இத்துடன் இந்த பிராங்க் ஷோ முடிவடைகிறது. மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறும் நான் உங்கள் ரோஜி. இது ஒரு பிராங்க் ஷோ ஒன்று நடக்குது R4 YouTube சேனலால ஒரு பிராங்க் ஷோ.
இவனுக்கு அவ்வளவு மச்சான். R4ல பண்ணினா பரவாயில்ல, இவன் அவ்வளவு வக்கில்ல மச்சான்.
திருப்பி பேரை சொல்லாடா, நான் எத்தனை பேரடா நான் மியூட் பண்ணி போடுறது.
அதனாலதான் நான் உனக்கு சாருன்னு சொன்னேன்.
அங்கிட்டு வேற யார் இருக்கா?
நான் உனக்கு இல்ல இல்ல
ஓகே, டைம் கூட போய் கொண்டிருக்கிறது. நீங்கள் ரெண்டு பேரும் உங்களுடைய காதல் கதைகளை தொடர்ந்து கொள்ளுங்கள். நான் சாப்பாடு கொண்டு போகிறேன் நாங்களுக்கு. நாளைக்கு சந்திப்போம். Bye bye, tata tata, see you, miss you.
நைட்டுக்கு அடிக்கிறேன் அப்ப.
Okay செல்லங்களா, பாய்.
பாய்.
இந்த காணொலி உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை வந்து SUBSCRIBE பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி சொன்னால் நம்ம போகிற வீடியோஸ் எல்லாம் அந்த நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரியும். மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களோட நான் உங்கள் ரோஜீவ். டாடா.